வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்யூபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கழுத்து வலி மற்றும் கழுத்து எலும்பு தேய்மானம் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வயதானவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு எலும்பு தேய்மானம் ஒரு பிரச்சனை வர்றது இயல்பு. ஆனால் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு 25 வயதுல இருந்தே இன்னைக்கு எல்லாருக்குமே கழுத்து வலிங்கிறாங்க, தேய்மானன்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி 25 வயசில் வந்து ஒரு எலும்பு தேய்மானம் வந்து ஏற்படும் நீங்களே சொல்லுங்கள். ஸோ அப்போ அதை பற்றின ஒரு டீட்டெயில்டாக ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ஒரு ஃபோன் பார்க்குறதா இருக்கட்டும், ஒரே ஆங்கிளில் ஒரு கம்ப்யூட்டர் பார்க்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரே ஆங்கிளில் வேலை பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால ரத்த ஓட்ட குறைபாடுனாலையும் இந்த பிரச்சனை ஏற்படுது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா, யூஸ்வலாக இப்போ நான் சொல்கிற இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு கீழே விழுந்து அடிபட்டிருந்தாலோ அதனால ஒரு பிரச்சனை கழுத்தில் இருந்தால் அது ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி ஒரு சர்ஜரி பண்ணி அந்த சர்ஜரினால் இப்போ வேற எங்கேயாவது முதுகில் வந்து ஸ்பைனலில் ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கலாம், அதனால மேலே இருக்கிற அந்த சர்விக்கலுக்கு வந்து ஒரு ரத்த ஓட்டம் போகாமல் இருக்கலாம். அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு பற்றி நம்ம இப்போ பேசலை. இப்போ வந்துட்டு ரொம்ப சீக்கிரத்தில் இருந்தே எல்லாருக்குமே ஒரு கழுத்து வலி வருது, அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இங்கே நம்மளுக்கு C1 ஆரம்பித்து C7 அப்படிங்கிற 7 வெர்டிப்ராஸ் இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு அந்த வெர்டிப்ராஸ் அந்த ஒவ்வொரு ஸ்பைனுக்கும் நடுவில், அதாவது ஒவ்வொரு எலும்புக்கும் நடுவில் ஒரு டிஸ்க் அப்படின்னு இருக்குது. ரெண்டு எலும்பும் உரசாமல் நடுவில் இருக்கிற டிஸ்க்கு தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வலி ஏற்படுத்தாமல் நம்மளை வந்து காப்பாற்றுது. ஸோ அந்த டிஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம் நம்மளோட கழுத்தை வந்து இப்படி குனிஞ்சு இப்படி திரும்பி நம்ம வந்து ஒரு வேலைகள் பார்க்கறதுக்கு. ஸோ அப்போ அந்த டிஸ்க்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஃபுல்லாக வந்து வெளியில் வந்துடுது, தேஞ்சிருது அப்படின்னா தான் ரெண்டு எலும்புகளும் உரசும் போது நம்மளுக்கு அந்த வலி வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ அப்போது ஏன்னா அது அடுத்து என்ன பண்ணணும்னா, அந்த டிஸ்க்கு தேய தேய என்ன ஆயிரும்னா, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும்போதே அதுக்கு ரத்த ஓட்டம் இருக்காது. அப்படிங்கிறப்போ அது அதோட அந்த எலும்புல இருந்து தான் நியூட்ரிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எலும்புகள் தேய்மானம், டீஜென்ரேஷன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாகவும் வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போது ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரே ஆங்கிள் ஒரே பொசிஷனில் இருக்கிறது இதுக்கு ஒரு காரணம். ஏன்னா அசைச்சிட்டே இருக்கும்போது தான் ரத்த ஓட்டம் அதிகமாகும். அதனால இப்படி ஒரே போஸ்டில் ரொம்ப நேரம் நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு ரத்த ஓட்டம் குறையும் போது அந்த டிஸ்க்குக்கு வந்து நீர்த்தன்மை, அதாவது டீஹைட்ரேஷன், வறண்டு போகிறதுனால நம்மளுக்கு வந்து பெயின் வருது. வறண்டு போச்சு அப்படின்னாலே அந்த டிஸ்க் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதிலே நல்லா தெரியுது, ஒரே ஆங்கிளில் வைக்கிறதுனால இந்த இஷ்யூ வந்து வருது, டீஹைட்ரேஷன் ஆயிட்டு. ஸோ நீங்கள் அசைச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த டீஹைட்ரேஷன் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாவது ஒரு வேலை பார்க்கும்போது கொஞ்சம் அசைச்சிட்டே இருக்கணும். அண்ட் ரெண்டாவது, சோம்பேறித்தனமாக ரொம்ப ஒரு வேலையும் பண்ணாமல் கழுத்துக்கு வேலையே கொடுக்காம இருந்தாலும் ரத்த ஓட்டம் இல்லாமல் வறண்டு அப்பையும் அது வந்து பிரச்சனைக்கு உள்ளாக ஆரம்பிக்குது. ஸோ அதனால் ஒரே போஸ்டில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்பப்போ அசைவு கொடுத்து வேலை பார்க்கும்போது இந்த ஒரு தேய்மானத்தை வந்து நம்மளால் சீக்கிரமாக குறைக்க முடியும். இன்னொன்று சைக்காலஜிக்கலாக ஒரு முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. இது வந்துட்டு நிறையா புக்ஸில் இருக்குது. நாங்கள் மலர் மருந்து கொடுக்கறதுனாலேயே இந்த கழுத்து வலி ரொம்ப நிறைய லேடிஸ்க்கு சீக்கிரமாக வருது அப்படின்னாலே நாங்கள் மலர் மருந்துலையும் இதை வந்துட்டு ஹீல் your பாடிங்கிற புக்கில் கூட எழுதியிருக்காங்க. பட் எங்களுக்குன்னு சில ஒரு ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. எந்த ஒரு மைண்டை வந்து எந்த ஒரு இமோஷன்ஸ் எந்த ஒரு ஃபிசிக்கல் இஷ்யூ உருவாக்குது அப்படிங்கிறதுக்கும். ஸோ அந்த வகையில் நிறைய லேடிஸ்க்கு இந்த கழுத்து பிரச்சனை, கழுத்து வலி பிரச்சனை ரொம்ப சீக்கிரமே வருது அப்படின்னா பிடிக்காத வேலையை வற்புறுத்தலோட ஒரு இதில் இன்ட்ரெஸ்டாக பண்ணாமல் அது ஒரு கடனேன்னு அது ஒரு வேலையாக நம்மளுக்கு செய்யும்போது சீக்கிரமே கழுத்து வலி வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக பண்ணணும் அப்படின்னு. இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, யூஸ்வலாகவே நம்மளோட உணவு முறைகள்னாலையும் இந்த கழுத்து வலி வருது. அப்போது அந்த உணவு முறைகள் மாற்றும் போது என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, நம்மளோட பெருங்குடலுக்கும் நம்ம பிரெயின், அதாவது ஹாப்பி ஹார்மோன்னா செரட்டோனின். ஸோ நம்மளோட பெருங்குடல் வந்து நல்லா இருந்தால் தான் இந்த பெருங்குடலேருந்து கனெக்ஷன்ஸ் போய் பிரெயின் வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக ஒரு வேலையை செய்யணும், அதே சமயத்தில் உங்களோட பெருங்குடலும் நல்லா இருக்கணும், அவங்களோட கட் ஹெல்த் வந்து நல்லா மெயின்டைன் ஆகணும். இந்த ரெண்டும் இருந்தால் தான் பிரெயினும் பெருங்குடலும் நல்லா வந்து கனெக்ட் ஆகும். ஸோ ஹாப்பி ஹார்மோன்ஸும் நம்மளுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் பெருங்குடல் பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ரத்தம் வந்து ஆசிடாக மாறுது நிறைய விஷயங்கள்னால. நம்ம ரத்தத்தோட தன்மை இந்த பெருங்குடலை சரியாக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னாலும் நம்மளோட ரத்தத்தோட தன்மை மாறுது, ரத்தம் வந்து திக்கனாகுது, கடினமாகுது. அப்போது அதனாலையும் இந்த ரத்த ஓட்டம் குறையுது. அதே சமயத்தில் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மூட் ஸ்விங், ரொம்ப ஹாப்பியாகவே இல்லாமல் இருப்பாங்க. அப்போ எந்த வேலையுமே ஹாப்பியாக செய்யலை அப்படின்னாலும் இந்த கழுத்து வலி வந்து வரும். அப்போது இங்கேயும் ஒரு ரூட் காஸ் எது வருதுன்னா, டீஹைட்ரேஷனுக்கு அப்புறமா அதை வந்து நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக விடுறதுக்கு அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்மளோட ரத்தம் வந்து ரொம்ப ஒரு ஆசிட் பேலன்ஸாக மாறுற ஒரு தன்மை. அதுக்கு பெருங்குடல் நல்ல ஒரு வளமாக இருக்கணும். அதாவது நல்ல சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு நல்ல கழிவுகள் போட்டு நல்ல சத்துக்கள் மட்டுமே ரத்தத்தில் வந்து கலக்கணும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சர்விக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ அப்போது ரெமெடின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரியே ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, நம்மளோட பெருங்குடல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு தேவையான உணவுகள், ரத்தம் திக்காகாமல் இருக்கிற உணவுகள் எடுக்கணும். இன்னொன்று, நம்மளுக்கு வேலைகள் எல்லாமே பிடிச்சி செய்யணும். பிடிக்கலை அப்படின்னா அதை நம்மளுக்கு பிடிக்கலைங்கிறத ஷட்டிலாக நம்ம வந்து நம்மக்கிட்ட இப்போ ஒரு ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு வீட்லேயோ யாருனாலுமே இது வந்து எனக்கு பிடிக்கலை, இது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு சொல்ல தெரியணும். அதுவுமே சைக்காலஜிக்கல் இஷ்யூ இந்த கழுத்து வலியில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இது நிறைய பேஷண்ட்ஸ்கிட்டையுமே நான் பார்த்துருக்கேன். மலர் மருந்து கொடுத்து நிறைய பேருக்கு அந்த ரொம்ப சீக்கிரமாகவே வந்த அந்த கழுத்து வலியை வந்து நம்மளால் சரி பண்ண முடியுது. ஆனால் மலர் மருந்து வலியை சரி பண்ணலை, அந்த இமோஷன் சரி பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு ரத்த ஓட்டமும் நல்லா ஆகுது. அந்த இமோஷன் சரியாகி ஹாப்பி ஆனாங்கன்னா அவங்களோட பெருங்குடலும் நல்லா இருக்கும்போது பிஹெச் பேலன்ஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணப்படுது. ஸோ இப்போ ஓவராலாகவே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னது பிஹெச் வந்து மெயின்டைன் ஆகணும். அதுக்கு நிறைய பச்சை காய்கறிகளோட ஸ்மூதி எடுத்துக்கோங்க. அதில் வந்து சோடியமும் பொட்டாசியமும் பேலன்ஸ் ஆகும். அதுலேயும் முக்கியமாக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது கலந்து மூணு ஒரு ஒரு கைப்படி போட்டு ரெகுலராகவே ஒரு ஜூஸ் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களோட ரத்தத்தோட பிஹெச் வந்து அழகாக மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரம் கழுத்து வலி வருது அப்படின்னா ஒரு 25-30 வயசில் கூட நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களுக்குலாம் ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே இந்த ஒரு பானம் கொடுத்தீங்கன்னா அவங்களோட பிஹெச் வந்து மெயின்டைன் ஆகும். நிறைய ஃபைபர் இதில் இருக்கிறதுனால அவங்களோட கட் ஹெல்த் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். கட் ஹெல்த் நல்லா இருந்தால் வேகஸ் நர்வ்ன்ற ஒரு விஷயம் மூலமாக தான் பிரெயினுக்கு அது கனெக்ட் ஆகுது. கட்லேருந்து இன்ஃபர்மேஷன் பிரெயினுக்கு போகுது, பிரெயின்லேருந்து திருப்பி கட்டுக்கு வருது. ஸோ இதுதான் உங்களை ஒரு ஸ்டேபிளாக வந்து நல்லா முதுகெலும்பு உள்ளவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களை ஒரு ஸ்டேபிளாக வந்து ஒர்க் பண்ண வைக்குது. ஸோ இப்படி ஒர்க் பண்ணும்போது உங்களோட கழுத்து வலி வந்து இவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா எல்லாருக்கும் கழுத்து வலி சீக்கிரம் கழுத்து வலி வர்றது இல்லையே. அப்போ ஒருத்தருக்கு வருது அப்படின்னா ஒன்று இந்த இமோஷனும் முக்கியமாக இருக்குது, இந்த பிஹெச் பேலன்ஸ் வந்து பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இமோஷனும் இந்த பெருங்குடலும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான். ஸோ உங்கள் இமோஷனும் கரெக்டாக இருக்கணும், நிறைய ஃபைபர் கொடுத்து உங்களோட பிளட்டோட பிஹெச் லெவலையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து எனக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நான் மேலே சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு ப்ரிவென்ஷன் தான், ஒரு ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு தேவையானது. நான் சொன்ன மாதிரி கொத்தமல்லி புதினா எடுக்கும்போது பிளட்டு பியூரிஃபை ஆகி கால்சியம் கிடைக்கிது. ஏன்னா கால்சியம் டிஃபிஷியன்சி அண்ட் விட்டமின் டியும் ஒரு காரணமாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே அந்த கழுத்து வலி வந்து உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இப்போது உங்களுக்கு வந்து வந்துருச்சு, ரொம்ப சிவியராகவே எனக்கு கழுத்து வலி இருக்குன்னா இதுக்கு பிஹெச்சை சேஞ்ச் பண்ணணும்னா கொஞ்சம் நம்ம ரொம்ப மெனக்கடணும். அதே மாதிரி அந்த வலிகள் வந்து நம்ம அந்த டீஹைட்ரேட் ஆகி அந்த டிஸ்கை வந்து குறைஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நரம்புகளை போய் அழுத்தும். அப்போ அடுத்து இது வந்து நரம்பு வலியாக மாறி ஷோல்ட்ரு டைட் ஆகும். அதுக்கப்புறம் கை வந்து இங்கெல்லாம் மரத்து போக ஆரம்பிக்கும். பின்னாடி நம்மளுக்கு இருக்கிற அந்த ஸ்கேல்புலான்னு சொல்கிற அந்த இடத்துல எல்லாமே நம்மளுக்கு வந்து பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அதையும் ரிலீஸ் பண்ணணும்னா கொஞ்சம் அதிகமான இதை வந்து நம்ம சாப்பாடில் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அந்த மாதிரி நரம்பு அழுத்தி பெயின் வந்துருச்சுன்னா வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட் மெத்தட் படி பச்சையாக காய்கறிகளை எடுக்கும்போது அந்த வலி வந்து நல்லா குறையிறத பார்க்க முடியுது. இதுக்கு வந்து ஒரு 8 கொத்தவரங்காவை நல்லா பச்சையாக மிக்சியில் நல்லா கழுவிட்டு அந்த அதோடு போட்டு அப்படியே வந்து ஒரு கால் லெமன் இது ரெண்டையும் போட்டு அடித்து உப்பும் போட்டு அடித்து உப்பு மிளகு போட்டு அடித்து இதை வந்து காலையில் ஒரு 11 மணிக்கு குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வாரம் குடிக்கும்போது வலி வந்து உங்களுக்கு குறையும். அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல இருக்கிற மசில்ஸையும் சரி பண்ணணும், அந்த ரத்தத்தோட பிஹெச்சையும் சரி பண்ணணும். இது எல்லாத்துக்குமே வந்து சர்க்கரை பூசணி வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு பிறை ஷேப்பில் சர்க்கரை மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த பூசணி. அதை வந்து அப்படியே கொட்டையோட தோலோடு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஸோ அது கூடயும் ஒரு கால் லெமன் போட்டுக்கலாம். ஏன் அந்த லெமன் போடுறோம் அப்படின்னா அதில் இருக்கிற கால்சியம் அதோட தன்மை, கால்சியமும் கிடைக்கும் போது தான் இந்த மசில் கன்ட்ராக்ஷன் அந்த விரிகிற அந்த பிரச்சனைகள் வந்து வலி கொடுக்காம இருக்கும். ஸோ அதனால இந்த சர்க்கரை பூசணியும் இந்த லெமனையும் போட்டு பச்சையாக அடுத்து இந்த கொத்தவரங்காய் குடிச்சு முடித்து கொஞ்சம் வலி குறைச்சதுக்கு அப்புறமா இந்த சர்க்கரை பூசணியும் ரெகுலராக குடிச்சிட்டு வரணும். அடுத்து வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை மாற்றி ரெகுலராக ஒரு ட்ரிங்க் வந்து ஒரு 11 மணிக்கு குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களோட தசை வலுப்பெறும் சர்க்கரை பூசணி மூலமாக, உங்களோட நரம்பு சரியாகும் நம்ம அந்த கொத்தவரங்காய் மூலமாக. ஸோ இது ரெண்டுமே காய்கறி வைத்தியத்தில் அவ்வளோ அருமையாக எல்லா வலிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற ஒரு ட்ரீட்மெண்ட் தான். ஸோ இதை ரெண்டையும் ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு க்யூர் கிடைக்கும். உடனே எடுத்தோடனே ஒரே நாள் அப்படி இல்லை, கூடிய மட்டும் ஒரு 100 நாளாக தொடர்ந்து எடுத்தீங்கன்னா உங்களோட மசில் ஸ்ட்ரென்த் ஆகி நல்லா வலி குறையிறத பார்க்கலாம். அந்த ரத்த ஓட்டம் சீராகும், ரத்தத்தோட பிஹெச் தன்மையும் மாற ஆரம்பிக்கும். ஓகே, இதுக்கப்புறம் ஒரு எக்ஸசைஸ். எப்பயுமே நான் சொன்ன மாதிரி அதை அப்படி டம்ப்பாக அப்படி அசைக்காமல் இப்படியே வச்சுட்டோம் வலிக்குது அப்படின்னா வலி கூட தான் செய்யும். ஆனால் ரொம்ப வலி இருக்கிறப்போ எக்ஸசைஸ் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு கழுத்து வந்து நீங்கள் வந்து திருப்பி ஃபஸ்ட் பார்க்கணும். இப்படி குனியணும். ஸோ அப்படி குனியும் போது உங்களுக்கு பெயின் இருக்கா, இல்லை இப்படி நிமிரும் போது உங்களால் ஒரு இடத்துல வந்து பெயின் ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை லெஃப்டா இல்லை ரைட்டா, இந்த நாலுலேயும் எங்கே உங்களுக்கு டைட் ஆகுது? ஏன்னா C1லேருந்து C7 வரைக்கும் இருக்கிறதுல எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு மாறுபடும். ஸோ எங்கே பெயின் வருது, எந்த ஆக்ஷன் பண்ணும்போது பெயின் வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அதற்கு எதிர்பக்கமாக நீங்கள் உங்கள் கழுத்தை திருப்பி அதை மட்டுமே எக்ஸசைஸ் ஃபஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஆப்போசிட்லேயுமே உங்களால் வலி இல்லாமல் குறைக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்படி குனியும் போது இங்கே பெயின் வருது அப்படின்னா குனிகிறதை விட்டுட்டு தொடர்ச்சியாக ஒரு 20 தடவை மேலே மட்டுமே இப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கனாலே அதுக்கப்புறம் ஒரு 20 தடவை செஞ்சதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வலி குறையிறத உணர முடியும். ஆனால் இதை விட்டுட்டு எல்லாருமே எல்லா சைடுமே கழுத்து வலி அப்படின்னாலே கழுத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அதனால தான் ஒரு சிலருக்கு அது பண்ண உடனே அதிகமாகிறத வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த ஒரு எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலைனால இதை நிறையா பேர் ரியலைஸ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு தான் தெரியும், அதனால தான் உங்களுக்கு வந்திருக்கா. யாரோட கட்டாயம் பிடிக்காம எரிச்சலோடையே இவங்க சொல்கிறாங்களேன்னு ஒரு வேலையை செஞ்சீங்க, அதனால உங்களுக்கு கழுத்து வலி வந்திருக்குன்னா கணேச முத்திரைன்னு ஒன்று இருக்குது. கை இப்படி வச்சுக்கோங்க, 10 டைம்ஸ் இதை கவுண்ட் பண்ணுங்கள். அடுத்து மறுபடியும் இப்படி திருப்புங்க, மறுபடியும் இப்படி பண்ணுங்கள். இதே மாதிரி 20 தடவை செய்யணும். அப்போது 20 × 2 40 தடவை செய்யணும். இது வந்து கணேச முத்திரை. இது நீங்கள் செய்யும் போதுமே இந்த மசில், இந்த இது கழுத்து, இந்த ஷோல்டர் எல்லாமே ஸ்ட்ரென்த் ஆகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ பிளட் சர்க்குலேஷனும் கூடும். ஆனால் இமோஷனலாக உங்களை இந்த ஒரு முத்ரா வந்து ஒரு வேலைகளை வந்து பிடிச்சி அக்செப்ட் பண்ணி ஜாலியாக செய்ய வைக்கும். அதுக்கப்புறம் இந்த இறுக்கங்கள், மன இறுக்கம் போகும்போது இந்த நெக்கு, ஷோல்டர் அந்த டைட்னஸ் வந்து மாற ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி மலர் மருந்துலையுமே பார்த்தீங்கன்னா பிடிக்காத ஒரு வேலை செய்கிறதுனால உங்களால் அதை சொல்லவும் முடியல, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு அமைதியான விதத்தில் எடுத்து சொல்லி புரிய வைக்கவும் உங்களால் முடியலை அப்படின்னா உங்களுக்கு சரோட்டோ அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வும் சென்டாரிங்கிற ஒரு மலர் தீர்வும் ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். இந்த ரெண்டு மலர் தீர்வும் பில்ஸாக வாங்கிக்கோங்க கடையில். ஒன்று ஒன்றுல இருந்து 4 4 பில்ஸ் ஒவ்வொரு வேளைக்கும் 4 வேளை மேக்ஸிமம் எடுக்கலாம். பட் 3 வேளையே போதுமானது. கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கும்போது எப்போ வேணாலுமே எடுக்கலாம். ஸோ இது எடுக்கிறது மூலமாகவுமே நிறைய பேருக்கு, பர்டிகுலராக லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு கழுத்து வலி குறைஞ்சிருக்கு. அதை நாங்கள் கிளினிக்கில் பார்த்துருக்கோம். ஸோ இதையும் நீங்கள் உங்களோட ஒரு சைட் சப்போர்ட்டுக்கு, உங்கள் இமோஷன் தான் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அட் ப்ரெசன்ட் எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால் தாங்க முடியல அப்படின்னா ஒரு முத்திரை இருக்குது, சந்தி முத்திரை, வலிக்குனே உரிய முத்திரை. நீங்கள் வந்துட்டு இப்போ ரொம்ப பெயின் இருக்குன்னா படுத்துட்டு கூட இந்த முத்திரை செய்யலாம். கை ரெண்டு கையும் வச்சு. ஸோ அதை செய்யும்போது அந்த காமன் நேரத்தில் அந்த நேரம் இருக்கிற வலி சரியாகும். ஆனால் இது வலிக்காக முத்திரை மட்டுமே இல்லை, நான் சொன்ன மாதிரி pH balance and emotion balance இந்த ரெண்டையுமே அட் அ டைம் சரி பண்ணக்கூடிய முத்திரை.
ஏன்னா இந்த ஒரு முத்திரையை பார்த்தீங்க அப்படின்னா வலது கையில் வேற ஒரு ஆக்ஷனும் இடது கையில் வேற ஒரு ஆக்ஷனும் இருக்கும். என்னன்னா ஒன்று இமோஷனுக்கு இருக்கும், ஒன்று வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த பிஹெச் பேலன்ஸ் பண்ணுறதுக்குரியது இருக்கும். ஸோ வலது கையில் நான் சொன்ன மாதிரி மண் வந்து நம்மளோட டைஜஷன், நம்மளோட செரிமானத்தை சரி பண்ணுறது. ஸோ இந்த மண் மோதிர விரல், ஸோ அதை கொண்டு வந்து கட்டை விரலில் உங்களோட வலது கையில் இப்படி வச்சுக்கணும். இடது கையில் இமோஷனுக்குன்னே உரிய ஒரு பூதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆகாய பூதம். ஸோ அது வந்து நடுவிரல். ஸோ அதை ரெண்டையும் வச்சுக்கோ. இப்படி இப்படி வச்சு நீங்கள் படுத்திருந்தீங்கன்னா இப்படி நேராக வச்சுக்கலாம், உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்கள் மடியில் வைக்கலாம். ஸோ இதில் வலது கையில் நம்ம டைஜஷனை சரி பண்ணுறோம், நம்மளோட இடது கையில் இமோஷனை சரி பண்ணுறோம். ஸோ இப்போ நான் மேலே சொன்ன எல்லா விஷயங்களையும் கார்லேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா emotion and digestion and pH. So muscle, தசை ரெண்டுமே வந்து இது சதை இது தசை ரெண்டுமே வந்து நம்மளோட மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மூலமாக உங்களுக்கு உடனடியாக வலி குறையும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் பண்ணும்போதே உங்களால் அப்போது இருக்கிற வலி குறைக்க முடியும். அடுத்து அப்பப்போ ஒரு நாளைக்கு வந்து 3 தடவை இந்த முத்ரா செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களோட டைஜஷன் மேம்படும், பிஹெச் பேலன்ஸ் ஆகும், இமோஷன்ஸ் கண்ட்ரோல்குள்ளே வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள், வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்த ஓட்டம் சீராகி அந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மேலே சொன்ன எல்லா விஷயத்தையும் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு கழுத்து வலின்றது வந்து தேய்மானம் அப்படின்னா ஒரு 55-60 வயசில் வரலாம். ஆனால் இன்றைக்கி 30 வயசுலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதை நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு 30 வயசில் ஸ்டார்ட் ஆகும்போதே நீங்கள் செய்யலைன்னா 50 வயசுக்கிட்ட வரும்போதெல்லாம் இது ரொம்ப டீப்பாக நம்மளுக்கு முதுகு வலி வரைக்கும் சிவியராக போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இப்போவே எல்லா ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, சிஸ்டம் பிள்ளைங்க படிக்கிறவங்க எல்லாருக்குமே கழுத்து வலி இருக்குது. படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் கழுத்து வலி. ஏன்னா அவங்களுக்குன்னா உடனே இப்போவா தேய்மானம் வந்திருக்கும். ஏன்னா அவங்களெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரே போஸ்ட்டில் இருக்கிறது, இன்னொன்று பிடிக்காமல் படிக்கிறது. அவங்களோடக்கு கான்ஸ்டிபேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க நான் சொன்ன மாதிரி கட் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதனால தேய்மானம்லாம் அந்த குழந்தைங்களுக்கு 30 வயசில் 25 வயசுலலாம் ஆயிருக்க போகிறதில்ல. ஸோ அந்த டைமே இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெமெடிஸ்லாம் கொடுத்து அவங்களோட கட்டையும் வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி 50-55 வயசு வரும்போதெல்லாம் ரொம்ப சிவியராக காம்ப்ளிகேட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க என்னோடய வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, எனக்கும் ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.